காதலர்கள் இந்த 10 விஷயத்தை ஃபாலோ பண்ணுனாங்கன்னா அவங்க வாழ்க்கையில பிரச்சனையே வராது. அந்த சித்தரோட பேரு, அவர் கொடுத்த 10 பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க காதலிச்சுட்டு இருந்தாலும் இது பயனுள்ளதாக இருக்கும். காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் பயனுள்ளதாக இருக்கும். என்னங்க ஆன்மீக விஷயத்துல காதல் முக்கியமா? ரொம்ப ரொம்ப முக்கியம். நானும் கல்யாணம் பண்ணிட்டேன், காதல் பண்ணிட்டேன் அப்படின்னு விளம்பரத்துக்கு வேணும் அப்படின்னா காதலிக்காதீர்கள், கல்யாணம் செய்யாதீர்கள், வாழ்க்கை வீணாக போகும். அருட்பெரும் ஜோதி. காதல் இல்லாமல் வாழ்வது வாழ்வா அப்படின்னு ஒரு பாட்டை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு காலத்துல ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி காதல் என்பது தவறான ஒரு விஷயமாக இருந்தது. அதற்கப்புறம் அப்படியே படிப்படியாக காதல் டெவலப் ஆச்சு. காதலும் காதல் கல்யாணமும். இப்ப பார்த்தா 50% மேல காதல் கல்யாணம் தான் நடக்குது. ஆனாலும் காதலர்கள் காதலிக்க வழிமுறையை தெரியாம பல விதங்கள்ல பல தவறான பாதையை நோக்கி போயிடுறாங்க. சில காதல்கள் வெற்றி அடைகிறது, பல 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 காதல்கள் தோல்வி அடையுது. அந்த காதல் தோல்வி அடையாமல் இருப்பதற்காக காமசூத்ரா புத்தகத்தை எழுதின ஒரு அற்புதமான, இவர் ஒரு சித்தர். இவருக்கு கல்யாணமால, இவர் காமத்தை செஞ்சதில்லை, ஆனா காதலுக்கு ஒரு 10 அறிவுரை கொடுக்கிறார். ஆம், என்ன அறிவுரைனா, காதலர்கள் இந்த 10 விஷயத்தை ஃபாலோ பண்ணுனாங்கன்னா அவங்க வாழ்க்கையில பிரச்சனையே வராது. அந்த சித்தரோட பேரு வாத்யாசனர். வாத்யாசனர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ப்ரொனவுன்சியேஷன் மாறிதான் வருது, ஏன்னா சமஸ்கிருதத்துல தான் அவரோட பேர் இருக்கு. அவர் கொடுத்த 10 பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க காதலிச்சுட்டு இருந்தாலும் இது பயனுள்ளதாக இருக்கும். காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் பயனுள்ளதாக இருக்கும். இல்லைங்க குருஜி, நம்மெல்லாம் அரேஞ்ச் மேரேஜுங்க அப்படின்னீங்கனாலும் பரவாயில்லை, இந்த 10 விஷயத்தை வச்சு இனியும் உங்களோட சரிபாதி முழு பாதியை காதலியுங்கள் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் பதிவு செய்யறேன். என்னங்க ஆன்மீக விஷயத்துல காதல் முக்கியமா? ரொம்ப ரொம்ப முக்கியம். காதலும் அன்பும் நேசமும் பாசமும் தான் ஒவ்வொரு உயிரையுமே ஆனந்தமாக வச்சிருக்கு. அதனால அந்த 10 பாயிண்ட்டை, அவர் சொன்ன 10 பாயிண்ட்டை நான் விளக்கமா இந்த பதிவுல உங்களுக்காக பதிவு செய்யறேன். பதிவு செய்யலாங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், புத்திசாலியாக இருக்க வேண்டும். தாம் இருவரும் எந்த சந்தர்ப்பத்திலும் முரண்படுவோம், எந்த சந்தர்ப்பத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்போம் என்பதை அறிந்து புத்திசாலித்தனத்தை உறவுகளில் பயன்படுத்த வேண்டும். ஒருத்தர் முறைச்சிட்டு இருக்கும் போது நீங்க போய் சிரிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒருத்தங்க டென்ஷனா இருக்கும் போது நீங்க ஹாப்பியா இருக்கக்கூடாது. அவங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரி உங்க மனநிலையை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மனநிலையை உருவாக்கணும்னா காதலர்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நன்றி உணர்வு உள்ளவராகவும் அன்பில் பணிந்து செல்பவராகவும் நல் ஒழுக்கம் உள்ளவராகவும் இருக்க வேண்டும். ஒருவர் மற்றவரை தனது அடிமையாகவோ தனது துன்பத்தை, முட்டாள்தனத்தை, காமத்தை மாத்திரம் தணிக்கும் கழிவடைவாகவோ கழிச்சடையாகவோ வைத்திருக்க கூடாது. புரிஞ்சுதுங்களா? மறுபடியும் நான் ரிப்பீட் பண்றேன். அன்புக்காக பணிஞ்சு போகணும், நல் ஒழுக்கம் உள்ளவராக இருக்கணும், நன்றி உணர்வோட இருக்கணும். தன்னோட துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு சரிபாதியா இருந்தா போதும், காமத்துக்காக பயன்படுத்தினா போதும், என்னோட பிரச்சனையை நீ தீர்த்து தந்தா போதும் அப்படின்னு இருக்கக்கூடாது. மூணாவது நேர்மை. ஆம், இருவரும் ஒருவருக்கு ஒருவர் வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் நேர்மையாக இருக்க வேண்டும். இப்ப நிறைய இடத்துல மிஸ் ஆகிறதே இதுதான். கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடியும் கல்யாணம் ஆனவரகும் கூட கணவனும் மனைவியும் காதலனும் காதலியும் நேர்மையாக இருப்பதில்லை. நேர்மை என்பது பணத்துக்கு மட்டுமல்ல, உழைப்புக்கு மட்டுமல்ல, நேர்மை என்பது காதலுக்கும் உறவுகளுக்கும் மிக மிக முக்கியம். நாலாவது பாயிண்ட், இருவரும் தாம் மற்றவருக்கு தமது வாழ்வை இன்பமாக்குவதற்கு நன்றி உணர்வரும் கடன்பட்டவரும் பொறுப்புணர்வான உறவை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இன்பமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்தணும். ஒருத்தர் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த உறவு பலப்படாது, அந்த காதல் முறிவடைந்து விடும். அடுத்தது அஞ்சாவது விஷயம், எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் அதன் விளைவு எதிர்காலத்தை என்ன பாதிப்பினை தனது காதல் உறவில் ஏற்படுத்தப் போகிறது என்ற தூர நோக்கோடு சிந்தித்து செயல்படணும். அது முக்கியமா முதல்ல பணத்துல சொல்லலாம். இந்த தொழிலை செஞ்சுட்டு சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்குவாங்க. நான் இந்த கார் வாங்கினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் வெளிநாடு போயிட்டு வந்தா கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க சொல்றது தப்பில்லை. ஆனா போயிட்டு வந்து தோல்வியாச்சுன்னா கல்யாணம் பண்ண மாட்டியா, போயிட்டு வந்து பணம் வரலைன்னா கல்யாணம் பண்ண மாட்டியா, காதலிக்க மாட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால எந்த முடிவும் எதிர்காலத்தை மையத்தில் வைக்கணும். ரெண்டு பேர்த்தோட எதிர்காலத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் செயல்படணும். இது அஞ்சாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட், தமது உறவினை உறுதியுடன் சக்திவயமாக கடைபிடிக்க வேண்டும். சத்தியத்தோட இருக்கணும், சக்தியோட இருக்கணும். இந்த உறவால நான் ஜெயிப்பேன், நாம் இருவரும் சேர்ந்து நம்ம வாழ்க்கை நிம்மதியா செல்வ செழிப்பாக வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை அங்கு இருக்க வேண்டும். ஏழாவது, இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டும். தமது வாழ்க்கைக்கு தேவையற்ற பிரச்சனைகளை உள்வாங்கி காதல் உறவை சிக்கல் படுத்தக்கூடாது. மற்றவங்களுக்கு உதவி செய்ய போறேன், மற்றவங்க காதலுக்கு சப்போர்ட் பண்ண போறேன், தவறான பழக்க வழக்கத்துல இருக்கிறேன் அப்படின்னு போனா இந்த உறவுகள் பலப்படாது. அதனால சூழல் அறிந்து இடமறிந்து செயல்படுங்கள். அடுத்தது, எட்டாவது பாயிண்ட், தேவையற்ற மகிழ்ச்சியினை குழப்பக்கூடிய சிந்தனையை கொண்டு வருவதோ, துர்நடத்தைகளை கொண்டு வருவதோ, தவறான நட்புகளை உங்களோட உறவுகளுக்குள்ள கொண்டு வருவதோ மிக மிகவும் தப்பான விஷயம். அடுத்தது ஒன்பதாவது விஷயம், தனது வாழ்வின் பகுதியை சரியாக லட்சியத்தை வகுத்து கொண்டு தர்ம அர்த்த காமம் என்ற அறம் பொருள் இன்பம் ஒன்றை ஒன்று குழப்பிக் கொள்ளாமல் வாழ்க்கையில் பூர்ணத்துவம் பெற வேண்டும். இப்படி இல்லாமல் மனம் போன போக்கில் காதல் என்று ஏதாவது செய்தால் வாழ்க்கை வீண் பைத்தியக்காரத்தனமாக அமையும் அப்படின்னு சொல்றார். புரிஞ்சுதுங்களா? காமம்னு ஒன்று வேணும், காதல்னு ஒன்று வேணும், செல்வம்னு ஒன்று வேணும், குடும்பம்னு ஒன்று வேணும், ஒற்றுமைன்னு ஒன்று இருக்கணும். அதோட சேர்ந்து பூர்ணத்துவம் அடைவது தான் காதலோட உச்சமே. அந்த காலத்துல இருந்துச்சா காதல்? அந்த காலத்துல தான் அதிகமாக காதல் இருந்துச்சு. இடையில வந்த பல குளறுபடிகள்ல காதல் இல்லாம போய் இப்போ மறுபடியும் காதல் வருது. இந்த 9 பாயிண்ட் கூட, 10வது பாயிண்ட் கடைசியா சொல்றேன். இந்த 9 பாயிண்ட்ல சொல்லக்கூடிய ரகசியங்கள் என்ன? உறவுகளோட சுய ஒழுக்கத்தோட இருங்க, உறவுகளோட நம்பிக்கையை வையுங்க, உறவுகளுக்கிடையே தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கொண்டு வராதீங்க, உறவுகளுக்கிடையே தேவையில்லாத நபர்களை உள்ள கொண்டு வராதீங்க. ரெண்டு பேருமே எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு எல்லா முடிவுகளையுமே எடுங்க. ரெண்டு பேருமே சக்தி உணர்வோடு ஒற்றுமையோடு இருங்க. ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கும் தன்மையோடு ரெண்டு பேர்த்தையும் ஆனந்தமாக வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துங்க அப்படிங்கிறது தான் இந்த 9 பாயிண்ட்டுமே. 10வது பாயிண்ட் என்ன தெரியுங்களா? நம்ம இப்ப இருக்கக்கூடிய கலரை பார்த்தோ, வசதியை பார்த்தோ, இளமையை பார்த்தோ காதலிக்க கூடாது. 50 வருஷம் ஆகி நரை வந்து உடல் சுருங்கி மார்பு இறங்கி கூன் விழுந்து வரும்போதும் கூட நம்ம அதே அன்போட, அதே பாசத்தோட, அதே ஆனந்தத்தோட இருப்பது மட்டும்தான் உண்மையான காதல். அதை மனதில் வச்சுக்கிட்டு இருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஜோடி வேணும், ஊரு சுத்துறதுக்கு ஒன்று வேணும், காமத்தை சரி செய்யறதுக்கு வேணும், உங்க பிரச்சனையை சரி செய்யறதுக்கு வேணும், நானும் கல்யாணம் பண்ணிட்ட காதல் பண்ணிட்டேன் அப்படின்னு விளம்பரத்துக்கு வேணும் அப்படின்னா காதலிக்காதீர்கள், கல்யாணம் செய்யாதீர்கள், வாழ்க்கை வீணாக போகும். ஏன்னா ரெண்டு உறவுகள் சேருவது மட்டும் காதல் அல்ல, ரெண்டு குடும்பமும் சேருவது காதல், ரெண்டு உறவு முறைகளும் சேருவது காதல். அதை மனதில் வைத்துக் கொண்டு காதலித்தீர்கள் என்றால் காதலும் ஜெயமாகும், வாழ்வும் ஜெயமாகும். புரிந்து செயல்படுங்கள். நீங்க கல்யாணமான 45 வயசுல இருந்தாலும் இதுதான் உங்களுக்கு. இதை பார்க்கக்கூடிய எனது அன்பர்களும் நண்பர்களும் தாய்மார்களும் நண்பர்கள் அனைவருமே இதை புரிஞ்சுக்கங்க. காதல் என்பது இளம் வயதில் வருவது மட்டுமல்ல, வாழ்வே காதல். ஆதலால் தான் நமது சித்தர்கள் அன்பே சிவம் என்று சிவனை காதலித்தார்கள், ஆண்டாள் பெருமாளையே காதலித்தார்கள். நமது சித்தர்கள் அனைவருமே தமிழை காதலித்தார்கள், முருகனை காதலித்தார்கள். நாமும் காதலிப்போம்.
இப்போ உங்களுக்கு என்ன வாழ்க்கை அமைஞ்சிருக்கோ, அதில் எந்த உறவுகள் உங்கள் கூட இருக்கோ, அதை உண்மையாக நேர்மையாக நான் சொன்ன பாயிண்டிலே மனசில் வச்சுக்கிட்டு, ப்ளஸ் வாத்சாயனர் சொன்ன காமசூத்திர ரகசியத்தில் இருக்கக்கூடிய இந்த 10 காதல் என்கின்ற பாயிண்டை வச்சுக்கிட்டு இனி நீங்கள் வாழுங்க. காதலும் ஜெயமாகட்டும், வாழ்வும் ஜெயமாகணும். காதல் செய்து வாழ்க்கையை வீணடிக்கக்கூடாது. காதலும் செய்யணும், அதுலேயும் வெல்லணும், வாழ்க்கையிலையும் வெல்லணும். அதன் மூலமாக பூர்ணத்துவமான உச்சகட்டமான இறையாற்றலை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னோட எண்ணமும் கூட. இந்த அற்புதமான நாளில் நேரத்தில் இதை நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம love அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காதல் பண்ணதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்காதீங்க. காதல் பண்ணிட்டீங்கன்னா என்னானாலும் சரியாகணும், ஒற்றுமையாக செயல்படுங்க. அப்படியும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உறவுகளில் பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு, செல்வத்துல பிரச்சனை இருக்கு, காரியத்தடை பிரச்சனை இருக்குன்னா எங்கிட்ட வாங்க. தனிநபர் ஆலோசனையின் மூலமாக உங்களுக்கு வழிநடத்துகிறேன். இரு உறவுகளும் இரு மனமும் சேர்ந்து வெற்றி அடைய விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அற்புதமான அன்பு உலகெங்கும் வரட்டும். அன்பே நமது குலம், அன்பே நமது வழிமுறை, அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்.